Hi hello guys, welcome back to Pinjukarangal. எல்லாருக்குமே பொங்கல் பண்டிகை ரொம்பவே அருமையா கழிஞ்சிருக்கும். ஸோ இப்போ நம்ம பொங்கல் மோட்ல இருந்து ஸ்கூல் மோடுக்கு மாறிக்கலாம். இப்போ நம்ம வீக் 2 டே 6ல இருக்கோம். நம்மளுக்கு இந்த 6 and 7 ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஆனது. ஏன்னா நம்ம அலகு 2 வந்து நம்ம இந்த 2 நாளோட நம்ம ஃபினிஷ் பண்ணி ஆகணும். ஸோ ரொம்பவே ஈஸியான போர்ஷன்ஸாக தான் இருக்கும். நமக்கு ஒரு ரீகாலிங், ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் இது எல்லாத்துக்குமே இந்த 2 டேஸை நம்ம பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் லாங் பீரியட் அப்படின்றதுனால குழந்தைங்க நிறைய விஷயங்களை மறந்துருப்பாங்க, அதையும் நம்ம ஞாபகப்படுத்திடலாம். ஸோ நாள் 6ல தமிழ்ல பார்த்தோம்னா படிப்போம் வட்டமிடுவோம் அப்படின்ற பகுதி தான் நம்ம பார்க்க போறோம். அரும்பு மொட்டு மலர்ல நமக்கு வாசித்தலுக்கு தகுந்த பயிற்சிகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம இப்ப ரீட் பண்றதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கணும். எல்லாத்துக்குமே பேஜ் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. 2.2ல இருக்கக்கூடிய எல்லா பயிற்சிகளும் தான். இதுல பாத்தீங்கன்னா இங்க சொல்ல கேட்டு எழுதுவோம் அப்படின்னு நமக்கு அவங்களாவே ஒரு சின்ன ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. இந்த வேர்ட்ஸ் அண்ட் சென்டென்சஸ் இது எல்லாத்தையுமே அந்த பயிற்சி நூல்ல இருக்கக்கூடிய அந்த பேராகிராஃப்ல இருந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல பயிற்சி கொடுக்கணும். இப்ப நான் சொல்ற வார்த்தை எங்க இருக்குன்னு நீங்க தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அந்த மைண்ட்ல அந்த லெட்டர்ஸை வந்து ரீகால் பண்ணி தான் அவங்க சர்ச் பண்ணுவாங்க இல்லையா? சோ இந்த மாதிரி பயிற்சி கொடுத்துட்டு இதையே சொல்ல கேட்டு எழுதுவோம், டிக்டேஷனாவும் நம்ம இந்த வார்த்தைகள் மற்றும் வாக்கியங்களை தாராளமா பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் சிறகுகள் விரியட்டும் பகுதிகளில் இருக்கக்கூடிய பயிற்சிகளை நம்ம செய்ய வச்சிடலாம். இதுல சின்னதா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு செஷன் இருக்கு. அது என்ன அப்படின்னா பறவைகளே வாருங்கள், சூழ்நிலைகள் நம்ம அங்கங்க டச் பண்ணுவோம் இல்லையா? சோ அரும்பு மொட்டு மலர் மாணவர்களுக்கு இப்ப பள்ளி வளாகத்துல தண்ணீரோ இல்ல தானியங்களையோ வந்து வச்சு பறவைகள் வருவதற்கான ஒரு சூழலை வந்து நீங்க பள்ளியில நீங்க ஏற்படுத்திருக்கணும். இப்பதான் ரீசெண்டா நம்ம வந்து பள்ளியை வந்து தூய்மைப்படுத்தணும் இல்லையா, எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளியில. சோ எல்லாமே நமக்கு வந்து கொஞ்சம் கிளீனா தான் நம்ம ஆல்ரெடி வச்சிருப்போம். சோ இங்க வந்து பறவைகள் வருவதற்குரிய ஒரு சூழலை நம்ம ஏற்படுத்தி வச்சோம் அப்படின்னா பறவைகள் வந்து வரும்போது அதை எல்லாரும் வந்து வாட்ச் பண்ணலாம், குழந்தைங்களையும் பார்க்க வைக்கலாம். அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த பறவைகளின் பெயர்கள் என்ன, அந்த பறவையின் அழகு என்ன மாதிரி இருக்கு, அதனுடைய தோற்றம் என்ன மாதிரி இருக்கு, அந்த மாதிரி குழந்தைங்கள்ட்ட நீங்க கேட்டு ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடலை நீங்க அங்க செய்யலாம். ஏன்னா மாணவர்கள் வந்து வகுப்பறைக்குள்ளேயே வச்சிருக்கிறத விட கொஞ்சம் வகுப்பறையை விட்டு வெளியில கூட்டிட்டு போகும்போது மாணவர்கள் ரொம்பவே அது சந்தோஷமா வரவேற்பாங்க அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸை. ஸோ நீங்க அந்த மாதிரி குழந்தைங்களை கூட்டிட்டு போகலாம். அது வந்து ஒரு போட்டோ எடுக்கலாம். ஏன்னா எல்லார் கையிலுமே ஸ்மார்ட் போன் இருக்கு. குழந்தைகள் பாக்குற மாதிரி, குழந்தைகள் அதை பத்தி பேசுற மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டியான போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து நீங்க தாராளமா எடுக்கலாம். அதனுடைய கால்கள் எப்படி இருக்கு, குட்டையா இருக்கா, நெட்டையா இருக்கா, இந்த பறவைகளை நீங்க வேற எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா, இந்த மாதிரி நீங்க நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இதை ஒரு செயல்பாடாவும் நீங்க மாணவர்களுக்கு கொடுக்கலாம். அரும்பு மொட்டு மாணவர்களுக்கு வந்து நீங்க வீட்லயும் இந்த மாதிரி நீங்க பாருங்க, வீட்டுல இருக்கிற பெற்றோரோட கலந்து பேசுங்க, அந்த மாதிரி சொல்லலாம். அதுவே மலர்நிலை மாணவர்களுக்கு கொஞ்சம் அதிகபட்சமா என்ன செய்யறோம்னா உங்களுடைய புத்தகத்துல இருக்கிற ஒரு சின்ன ஒரு பயிற்சியையும் நீங்க இது சம்பந்தமா நம்ம செய்ய சொல்லலாம். பயிற்சி நூல் பக்கம் 14ல இருக்கக்கூடிய பயிற்சியையும் நீங்க அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ஸோ இதுதான் நாள் 6 நம்ம செய்ய போற விஷயங்கள். அடுத்தது இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா ஸோ அதே மாதிரி தான் நமக்கு பேர்ட்ஸ் ஓரியன்டா தான் வருது. So greet the class and tell students I will do some actions and you will find the correct word. ஒரு சின்ன ஆக்ஷன் நீங்க செஞ்சுட்டு இது என்னன்னு நீங்க கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ லைட்டா நீங்க வந்து உங்க ஹேண்ட்ஸ் வந்து ஃபிளிப் பண்றதன் மூலமா இது வந்து பேர்ட் அப்படின்னு குழந்தைங்க சொல்ற அளவுக்கு நீங்க ஆக்ஷன்ஸ் வந்து நீங்க கொடுக்குறீங்க. ஸோ அப்படியே ஃபிளிப் பண்ண ஹேண்டை ஜஸ்ட் நீங்க கொஞ்சம் பக்கத்துல நீங்க கொண்டு வந்து க்ளோசர் டுகெதர், உங்களுடைய கைகளை பக்கத்துல கொண்டு வரது மூலமா நம்ம லிட்டில், ப்ராட், ஃபார் அந்த மாதிரி நம்ம சொல்லி கொடுத்துருப்போம் இல்லையா? ஸோ அவங்க பக்கத்துல கையை கொண்டு வரும்போது it's a little அப்படின்ற வேர்டு அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நீங்க கரெக்ட், நீங்க வந்துட்டு லிட்டில் பேர்ட்ஸ் பத்தி நம்ம இப்போ பார்க்க போறோம் அப்படின்றத நீங்க சொல்றீங்க. ஸோ இந்த கான்செப்ட்குள்ள கொண்டு வரதுக்கு இந்த ஒரு சின்ன ஆக்ஷன் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம லிட்டில் பேர்டி அப்படின்ற ஒரு ரைம்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த ரைம்ஸ் பாடி காமிக்கலாம். இதுக்குரிய டியூனா அவங்க ஒன்று கொடுத்துருக்குறாங்க, I am a little tea pot. இந்த டியூனை நீங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பிஞ்சுக்கரங்கள்ல நம்ம லிட்டில் பேர்டி ரைம்ஸ் வந்து ஆக்ஷனோட எப்படி பாடுறதுன்னு நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க போயிட்டு லிட்டில் பேர்டி PINJUKARANGAL அப்படின்னு போட்டாலும் நீங்க அழகா சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இல்ல இந்த பாட்டோட லிங்கை நான் இங்க ஐ கார்டில் நான் இங்க பின் பண்றேன், இல்ல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ அதுக்கு ஒரு சின்ன ரீகேப் நான் பாடி காமிக்கிறேன். I am a little birdie, cute and fat. I eat worms, I don't like cats. I am a little birdie, cute and fat. I eat worms, I don't like cats. When I see a cat come out to play, when I see a cat come out to play, I spread my wings and fly away. I spread my wings and fly away. I am a little birdie, cute and fat. I eat worms, I don't like cats. I am a little birdie, cute and fat. I eat worms, I don't like cats. இந்த மாதிரி நீங்க இல்ல உங்களுக்கு பிடிச்ச டியூனை கூட தாராளமா நீங்க போட்டு பாடலாம். ஸோ அடுத்தது நம்ம ஒரு லார்ஜ் குரூப் ஆக்டிவிட்டி தான் பார்க்க போறோம். ஸோ குழந்தைங்களை இந்த மாதிரி நீங்க ஒரு சர்க்கிள்ல வந்துட்டு உட்கார வச்சுட்டு இதுக்கு நீங்க இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு இவங்க ஒரு பேட்டர்ன் சொல்லியிருக்கிறாங்க. குழந்தைங்க எல்லார் கையிலயும் நம்ம அந்த பிக்சர் கார்டு வச்சிருப்போம் இல்லையா, லேபிள்டு பிக்சர் கார்டு. ஸோ அதை நீங்க கையில கொடுத்துட்டு இப்போ ஒரு சின்ன ஒரு கான்வர்சேஷன் நீங்க செய்ய போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் பார்த்துருக்கோம். ஸோ நம்ம கார்டன் நீங்க உங்க கிளாஸ் ரூம் சுச்சுவேஷன் வந்து அப்படிதான் வச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ ட்ரீஸ் அண்ட் ஃபிளவர்ஸ், அந்த ட்ரீஸ்ல உட்காந்துருக்கக்கூடிய பேர்ட்ஸ், இது எல்லாமே நீங்க கிளாஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நம்ம இப்போ அந்த கார்டனுக்கு ஒரு சின்ன ரீகால் போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் பார்த்தோம்? ஃப்ளவர்ஸ் பார்த்தோம். ஃப்ளவர்ஸ் கூட ஒரு சின்ன ஒரு ஸ்கிட்லாம் பார்த்தோம், அவங்க பேசிக்கிற மாதிரி கேக்டஸ் ஸ்டோரியில. ஸோ ட்ரீஸ் பார்த்தோம். ட்ரீஸ் வந்து என்னென்ன மாதிரிலாம் சொல்றாங்க, எப்படிப்பட்ட ட்ரீஸ்லாம் இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். ஸோ அந்த ட்ரீல இருக்கக்கூடிய அந்த பேர்ட்ஸ் அதை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஸோ அதெல்லாம் நீங்க ஒரு சின்ன ரீகால் போய்க்கலாம். இப்போ என்னன்னா ஒரு கான்வர்சேஷன் என்ன செய்யறோம்னா, அவங்க ஸ்டூடெண்ட் கையில பிக்சர் கார்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை டீச்சர் வச்சிருக்கிறாங்கன்னா, hello birdie, I am Meena. இங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சின்ன கான்வர்சேஷன் இருக்கு. ஸ்டூடெண்ட் சொல்றாங்க, ஹலோ பேர்டி, நான் தான் மீனா, நீ யாரு அப்படின்னு அந்த பேர்டா இருக்கிறவங்க வந்து டீச்சர். இப்ப டீச்சர் கேக்குறாங்க, hello Meena, I am a parrot அப்படின்னு டீச்சர் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி அடுத்து ஸ்டூடெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, look here friends, this is a parrot. இவங்க தான் பேரட் அப்படின்னு சொல்லும்போது ஹோல் கிளாஸ் என்ன ரிப்பீட் பண்றாங்கன்னா, hello parrot, nice to meet you. இப்ப யாருன்னா அந்த ஸ்டூடெண்ட்டும் டீச்சரும் தான் அதுல ஆக்ட் பண்றாங்க. டீச்சர் தான் அந்த பேரட்டா இருக்கிறாங்க, அந்த ஒரு பேர்டா இருக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்க குட்டி குட்டியா கான்வர்சேஷன் குழந்தைங்களுக்கு உள்ள நீங்க உருவாக்கலாம். இப்ப இங்க I am a parrot just introduction மட்டும் தான் நடக்குது. அடுத்தது நீங்க அந்த பேரட்டை பத்தி நீங்க இன்னும் ஒரு சில விஷயங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். அது யாருக்காகனா மலர் லெவல் ஸ்டூடெண்ட்டுக்கு. ஸோ இந்த ஸ்ட்ரக்சர் வந்து மொட்டு லெவல் ஸ்டூடெண்ட்டுக்கு. அதுவே அரும்பு வந்து அதை வந்து பேரட் அப்படின்னு சொன்னாலே அது பெரிய விஷயம்தான். இங்க நமக்கு நிறைய பேர்ட்ஸ்க்கு வந்துட்டு குட்டி குட்டியா வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, சான்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு பேர்டை கூட கொடுத்து அவங்கள தனியா நீங்க பேசுறதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். ரொம்பவே அருமையா இருக்கு. ஸோ myna, cuckoo, sparrow, woodpecker, crow, pigeon, eagle, crane, duck, hen, quail, இந்த மாதிரி நிறைய பேர்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த குட்டி குட்டி சான்ஸை குழந்தைங்களுக்கு தானாவே சொல்றதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். இதுல அரும்பு level students could say the names of the birds. எல்லா பேர்டோட நேமையும் உங்களுக்கு சொல்ல தெரியணும். அதுவே மொட்டுக்கு this is a parrot, அந்த நேமை வந்து ஒரு ஸ்ட்ரக்சரா சொல்ல தெரியணும். அதுவே மலருக்கு நமக்கே தெரியும். ஸோ அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி this is a parrot, it is green, it has a red beak. Then I like parrots. This is a peacock. It has long feathers. I like peacocks. இந்த மாதிரி அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி சொல்லணும். ஸோ அடுத்தது work book exercise and text book exercise. இதுல லேர்னிங் அவுட்கம் என்ன அப்படின்றத ஒரு கோ த்ரூ பண்ணிக்கோங்க. தென் மேக்ஸ் வந்து ஒரு ரீகாலிங் மட்டும்தான். டே 6ல நம்ம பார்க்க போனா டே 5 வரைக்கும் தான் நமக்கு ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த டயத்தை நம்ம வந்துட்டு கட்டகத்துல முடிக்காத செயல்பாடுகள் ஏதாவது இருக்கு. ஏன்னா சில குழந்தைங்க ஆப்சென்ட் ஆயிருப்பாங்க, சில பேர் முடிக்காம இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நீங்க வந்து பாத்துக்கலாம். பயிற்சி நூல்களை சரி பார்க்கலாம். குறைதீர் கற்பித்தலுக்கு தேவையான எக்ஸசைஸ் ஏதாவது எக்ஸ்ட்ரா எக்ஸசைஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்க கொடுக்கலாம். இல்ல சிறப்பு கவனம் தேவைப்படக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்க தேவையான பயிற்சிகளை நீங்க தாராளமா கொடுக்கலாம். நம்ம என்னென்ன பார்த்திருந்தோம் இந்த ஒரு யூனிட் 2ல அப்படின்றத மட்டும் ஒரு வாட்டி நம்ம பார்த்திடலாம். ஸோ நம்ம டே 1ல பார்த்தது பத்துகளை வந்து நம்ம அறிமுகம் பண்ணோம்.
டே 2ல நம்ம நம்பர்ஸ் 21ல இருந்து 99 வரைக்கும், அதாவது என்னென்ன அவங்களுக்கு நம்பர்ஸ், அரும்புக்கு வந்துட்டு நம்பர்ஸ் மட்டும்தான், மொட்டு மலருக்கு எண் பெயர்களையும் நம்ம சேர்த்து நம்ம பயிற்சி கொடுத்துருந்தோம். அடுத்தது பாத்தீங்கன்னா டே 3ல நம்ம பார்த்தது ஒற்றை எண் இரட்டை எண் கான்செப்ட்குள்ள போனோம். ஸோ ஒற்றை எண் இரட்டை எண்ணுக்கு அப்புறம் தரவரிசை எண்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் சம பங்கீடு வகுத்தல் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம். வகுத்தல் கூற்று, அடுத்தது வகுத்தல் கூற்று, இதெல்லாமே மலர் லெவல் ஸ்டூடெண்ட்டுக்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த வகுத்தல் கூற்றெல்லாம் இன்னும் கூட நமக்கு டே தேவைப்படும். அதெல்லாம் திரும்ப நம்ம வந்து ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு நிறைய டேஸ் தேவைப்படும். ஸோ அதுக்கு இந்த 2 டேஸை நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஓகே காய்ஸ், நம்ம டே 7 and 8 ரெண்டையும் சேர்த்தே நம்ம நாளைக்கு ஈவினிங் பார்க்கலாம். Thank you. இதில் ஏதாவது ஆல்ட்ரேஷன்ஸ் இருந்தால் தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் லெசன்ஸ்க்கெல்லாம் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணலாம். Thank you friends.